இருக்கக்கூடிய ஊடுருவி பாயும் நஞ்சானது நம்முடைய கிட்னிலையும் நம்முடைய நுரையீரலையும் நம்முடைய கல்லீரலையும் நம்ம மண்ணீரலையும் போய் சேர்ந்துக்கிறோம். இதை சேர்ந்து ஒரு அளவுக்கு மேலே சேரும் பொழுது அது வந்து புற்றுநோயாக மாறும். தாய்ப்பாலில் புற்றுநோய் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கொடுமை பாருங்க, உலகத்திலேயே உன்னதமானது தாய்ப்பால். இந்த தாய்ப்பாலில் டிடிடி இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த டிடிடி புற்றுநோயை உருவாக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. பொதுவாக பூச்சிகளுக்கு 4 பருவம் இருக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. ஒன்று முட்டை, முட்டையிலேருந்து புழுவாக வெளிவரும், புழுலேருந்து கூட்டு புழுவாக மாறும், அதுக்கப்புறம் அந்த பூச்சியாக மாறி பறந்து போகும். இப்படி 4 பருவம். நம்ம பூச்சிக்கொல்லியை தெளிக்கிறோம். இந்த பூச்சிக்கொல்லியில் 2 வகை இருக்குது. ஒன்று தொடு நஞ்சு, இன்னொன்று ஊடுருவி பாயும் நஞ்சு. இந்த தொடு நஞ்சு தான் மொதல் மருந்து. நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, ஐயா நீங்கள் எந்த மருந்து அடிக்க, ஒன்றாம் மருந்தா ரெண்டாம் மருந்தான்னு கேட்பார் கடைக்காரர். நம்ம ஒன்றாவது மருந்துன்னு சொல்லுவோம். உடனே தொடு நஞ்சை கொடுப்பார், அதை நம்ம அடிச்சு விட்ருவோம். அதே போல் பூச்சியில் 2 வகையான பூச்சி இருக்குது. ஒன்று சைவ பூச்சி, இன்னொன்று அசைவ பூச்சி. அந்த சைவ பூச்சி தான் செடி கொடியை சாப்பிடுறது. அசைவ பூச்சி பூச்சியை பிடிச்சி சாப்பிடும். எப்படி காட்டுக்குள்ளே சிங்கம் புலி கரடி இருக்க, சிங்கம் புலி இதெல்லாம் அசைவங்களை சாப்பிட்றது இருக்கோ, மான் மெலா முயல் போன்ற சைவங்களை சாப்பிடக்கூடிய விலங்குகள் இருக்கோ, அது போல் பூச்சினங்களே 2 வகை உண்டு. நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், எல்லா பூச்சியுமே தீமை செய்து நினச்சி தப்பாக நினச்சிக்கிறோம். அப்படி இல்லை. இப்போ நீங்கள் முதல் மருந்து தெளித்த உடனே அது மருந்து கிடையாது, கொல்லி. ஆங்கிலத்தில் பெஸ்டிசைடுன்னு சொல்கிறான். பெஸ்டிசைடு மட்டும் இல்லை, அது பயோசைடு, உயிர் கொல்லி. அதை யார் எடுத்து குடித்தாலும் செத்து போயிடுவாங்க. ரோக்கரை ஒரு பாட்டில் எடுத்தோம்னா நம்ம தெம்பா இருப்போமா? இருக்க முடியாது. ஆனால் நம்ம மருந்துன்னு சொல்கிறோம். மருந்தை சாப்பிட்டா நல்லா நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். யாராவது மாலத்தியான சாப்பிட்டா, எண்டோசல்பானை சாப்பிட்டா ஹெல்த்தியாக இருக்க முடியுமா? அப்போ மொழிபெயர்ப்புல தப்பு பண்ணிடுறாங்க. அதை வேணுக்கு நம்மளை பயத்தை வந்து நீக்கிறது. மருந்துன்னு சொன்னோன்னா நம்ம கையால் வச்சு உழப்புவார். அப்படி தொடவே கூடாது. கொடுமையான நஞ்சு. முகமூடி போட்டு தான் அடிக்கணும்னு சொல்லி சட்டமே சொல்லுது. யாராவது முகமூடி போட்டு இங்கே பூச்சிக்கொல்லி தெளிக்கிறாங்கன்னு நான் பார்த்ததே இல்லை. அப்போ அவ்வளவு கொடுமையான நஞ்சு உடம்புக்குள்ள நேரடியாக போகுது. அதன் விளைவாக தான் கேன்சர் வருது. கிராமப்புறங்களில் கேன்சர் வர காரணம் அதுதான். நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்காவது நிறையா வண்டிகள், வாகன புகைகள் வருது, பெரிய பெரிய தொழிற்சாலை கழிவுகள் வருது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் கிராமப்புறத்தில் வந்துச்சு அப்படின்னா, கிராமப்புறத்தில் பயன்படுத்தக்கூட பூச்சிக்கொல்லிகள். சரி, இப்போ இந்த தொடு நெஞ்சை வந்து நம்ம அடிக்கும் பொழுது நன்மை செய்கிற பூச்சிகளும் சாகும். அப்போ தீமை செய்கிற பூச்சிகள் இன்னும் அதிகமாகும். அப்போ தீமை செய்கிற பூச்சி எதிரிகளே இல்லாமல் அதிகமான பிறகு ரெண்டாவது ஒரு மருந்து அடிப்பான். அது பேர் தான் ஊடுருவி பாய் நஞ்சு. அந்த நஞ்சு செடிக்குள்ளே போயிடும். மாலத்தியான், எண்டோசல்பான்லாம் செடிக்குள்ளே போய் ஊடுருவி இருக்கும். அப்போ அந்த செடியை சாப்பிடக்கூடிய புழுக்கள் சாகும். அப்போ என்ன ஆகுது? ரெண்டாவது, இந்த முட்டைக்குள்ளே இருக்கிறதும் கூட்டு புழுக்குள்ளே இருக்கிறதும் சாகவே சாகாது. ஏன்னா இந்த அடிக்கிற பூச்சிக்கொல்லியானது அதை போய் தொடாது. அப்போ அதிலிருந்து வெளியே வரக்கூடிய பூச்சியானது வீரியமிக்கதாக மாறும். இதுக்கு பேர் லெமார்க்கியன் தியரின்னு பேர். இது ஆங்கிலேய அது ஒரு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சு சொன்ன ஒரு தியரி என்னன்னா, ஒவ்வொரு உயிரினமும் தன்னுடைய அடுத்த தலைமுறையில் தன்னை தகவமைத்துக் கொள்ளும்.
இதுக்கு எப்படி எளிய உதாரணம் சொல்லணும்னா, இப்போ சாராயம் குடிக்கிறாங்க. குடிக்கிறவன் இப்படி ஆரம்பிப்பான், குடிச்சோன்னா போதை வரும், அப்புறம் குவாட்ரு, ஆஃபு, ஃபுல்லு, அப்போ எவ்வளோ குடித்தாலும் போதை வராது. அந்த அளவுக்கு அவன் உடம்பு வந்து அந்த எதிர்பார்த்தலை கொண்டு வந்துடும். அதுபோல் இந்த பூச்சிக்கொல்லியை சாதாரண அடித்து அடித்து டிடிடி அடித்து அதை அடித்து இப்போ ஆகாமல் இப்போ மாலத்தியான் எண்டோசல்பான் வரைக்கும் வந்தாச்சு. ஆனால் பூச்சி சாகலை, பூச்சி தன்னை தகவமைச்சிக்கிட்டே போகுது. பூச்சிக்கொல்லி தெளிச்சிட்டு போகிறான் விவசாயி, இவன் செத்து விழுந்து போயிடறான், பூச்சி பறந்து போகுது. அப்படி ஒரு நிலைமை வந்தாச்சு இன்னைக்கு. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சிக்கல். அப்போ பூச்சிகளை பூச்சி மருந்துகள் அடிச்சு